ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என திருநாவுக்கரசரும், தேராரும் நெடுவீதி திருவாரூர் என சேக்கிழாரும் பாடப்பெற்ற ஒரே தேர் என்ற பெருமையை பெற்றதுதான் திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் ஆழித்தேர். தேர்முனை திரும்பும் அழகை காண கண்கோடி போதாது என்பது திருவாரூர் மக்கள் வாக்கு. அத்தனை பேரழகாய் இருக்கும் இந்த தேர் திரும்பும் அழகு. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் ஓர் நகராட்சி திருவாரூர். இங்குள்ள தியாகராஜன் கோவிலில் வருடந்தோறும் பங்குனி மாதத்தில் தேர் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆசியாவிலேயே இரண்டாவது மிக உயரமான கோவில் தேர் என்ற பெருமைக்குரியது மட்டுமல்ல, தேர் அழகுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குவது திருவாரூர் தியாகராஜ கோவிலின் ஆழித்தேர். இந்த தேரை சுற்றி பல ரகசியங்களும் அபூர்வ தகவல்களும் ஏராளமாக உள்ளன. அதில் சிலவற்றை இங்கு காண்போம். திருவாரூர் தேர் தொண்ணூத்தாறு அடி உயரமும் முன்னூத்தி அறுபது டன் எடையும் கொண்டது. தேரின் சக்கரங்கள் ஒவ்வொன்றும் இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் விட்டம் கொண்டவை. பல கலை நயத்துடன் கூடிய வேலைப்பாடுகள் உடைய இந்த தேர் ஹைட்ராலிக் பிரேக் கொண்டு நிறுத்தப்படுகிறது. இந்த தேரில் சுரங்க வழி ஒன்றும் உள்ளது. முன்பொரு காலத்தில் மனித சக்தி மட்டுமின்றி யானைகளும் தேரை இழுக்க பயன்பட்டனர். அப்போதெல்லாம் தேர் நிலைக்கு வர வார கணக்காகும். பின்னர் அது படிப்படியாக குறைந்து நான்கு நாட்களாக நடைபெற்று வந்தது. தற்போது புல்டோசர்கள் கொண்டு இழுக்கப்படுவதால் அன்று மாலையே நிலைக்கு கொண்டு வரப்படுகிறது. வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி வெகு விமர்சையாக இந்த திருவாரூர் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. காலை ஏழு மணிக்கு மேல் தேர் தியாகராஜருடன் பவனி வரும். இதற்காக ஆறாம் தேதியே மூலவர் தேரில் வந்து அமர்ந்து விடுவார். கடந்த ஒரு வாரமாக தேர் அலங்காரம் செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பல ஆயிரம் பக்த கோடிகள் திருவாரூர் தேரில் அமர்ந்துள்ள தியாகராஜரை தரிசித்து வந்துள்ள நிலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆழித்தேரை இழுக்க தயாராகி உள்ளனர். ஆழித்தேர் ஆரூரா தியாகேச முழக்கத்திற்கு நடுவில் அசைந்தாடி வருவது காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும். தேர் குறித்த தகவல்கள். இந்த தேரின் நான்காவது நிலையில்தான் தியாகராஜ சுவாமி வீற்றிருப்பார். இந்த பீடம் மட்டுமே முப்பத்தோரு அடி உயரமும் முப்பத்தோரு அடி அகலமும் கொண்டது. மூங்கில்களை கொண்டு முழுமையாக அலங்கரிக்கப்படும் போது தேரின் உயரம் தொண்ணூத்தாறு அடியாக இருக்கும். தேரின் எடை முன்னூறு டன். இந்த தேரை அலங்கரிக்கும் பணி கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வருகிறது. தேரை அலங்கரிக்க அதிக அளவில் மூங்கில் கம்பங்களும் மூவாயிரம் மீட்டர் அளவுக்கு தேர் சீலைகளும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தேரின் மேற்புறத்தில் ஒரு மீட்டர் உயரத்திலான கலசம் பொருத்தப்பட்டிருக்கும். தேரை அலங்கரிக்கும் போது ஐநூறு கிலோ எடையுள்ள துணிகள், ஐம்பது டன் எடையுள்ள கயிறுகள், ஐந்து டன் பனைமரக்கட்டைகளை பயன்படுத்தப்படுகிறது. திருவாரூர் தேரின் முன்புறத்தில் நான்கு பெரிய வடக்கயிறுகள் பொருத்தப்பட்டுள்ளது. ஒரு வடக்கயிறு இருபத்தோரு அங்குலம் சுற்றளவும் நானூத்தி இருபத்தஞ்சு அடி நீளமும் கொண்டதாக இருக்கும். இந்த ஆழித்தேர் ஓடுவதை காண்பதை காட்டிலும் தியாகராஜ கோவிலின் நான்கு வீதிகளிலும் திரும்புவதை காண்பதற்கே அதிக கூட்டம் கூடும். பண்டைய காலங்களில் இந்த பிரம்மாண்ட தேரை இழுப்பதற்கு பன்னெண்டாயிரம் பேர் தேவைப்பட்டனர். அதன் பின் ஆள் பற்றாக்குறையால் மக்கள் வடம் பிடித்து இழுக்கும் போது பின்புறத்தில் யானைகளை வைத்து முட்டி தள்ளி தேரை நகர்த்துவர். தற்போது மக்கள் வடம் பிடித்து இழுப்பதுடன் பின்புறத்தில் நான்கு புல்டோசர்கள் எந்திரங்கள் மூலம் சக்கரங்களை உந்தி தள்ளப்படுகிறது. முன்பு டிராக்டர்களில் ஏராளமான முட்டுக்கட்டைகளை கொண்டு வந்து தேர் சக்கரங்களில் போட்டு தேரை நிறுத்துவர். இதில் சில சமயங்களில் எதிர்பாராத விபத்துகள் நடைபெறுவதால் இரும்பு அச்சு மற்றும் ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டம் பொருத்தப்பட்டு அதன் மூலமே தற்போது தேர் நிறுத்தப்படுகிறது. ஆழித்தேர் திருவிழாவிற்கு மறுநாள் தேர் அசைந்து சென்ற வீதிகளில் பெண்கள் விழுந்து வணங்கி தங்களின் வேண்டுதல்களை தியாகராஜ சுவாமியிடம் சொல்லி மனமுருகுவர். இந்த நிகழ்ச்சிக்கு தேர் தடம் பார்த்தல் என்று பெயர். பெரும்பாலும் குழந்தை வரம் வேண்டியும் மாங்கல்ய வரம் வேண்டியும் பெண்கள் இந்த நேர்த்தி கடனாக செய்கின்றனர். இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது மக்கள் நாட்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.